நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, TNPSC group 4 examination வந்து ஜூன் மாதம் நடக்க இருப்ப காலத்தில் வந்து இன்னும் ஒரு மாத காலம் தாங்க உங்களுக்கு இடைவெளி இருக்குது. ஒரு மாதம் வந்து நீங்கள் கரெக்டாக வந்து படித்தாலே இந்த TNPSC group 4 examination வந்து நம்ம ஈஸியாக வந்து பாஸ் பண்ணிடலாங்க. நம்ம இப்போ இந்த ஜென்ரல் ஸ்டடி சம்மந்தப்பட்ட மாடல் கொஸ்டின் அண்ட் ஆன்சர் வந்து நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாங்க. பட்டியல் ஒன்றை பட்டியல் ரெண்டுடன் பொறுத்துகன்னு சொல்லிட்டு பொறுத்துக சம்மந்தப்பட்ட கொஸ்டின் கேட்பாங்க. பட்டியல் 1, பட்டியல் 2, கிரகம், இயற்கை துணைக்கோள்கள், செவ்வாய், வியாழன், சனி, யுரேனஸ். ஆப்ஷன் வந்து இது கரெக்ட் ஆன்சர் கண்டுபிடிக்கலாங்க. செவ்வாய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 துணைக்கோள்கள், நான்காவது ஆப்ஷனுங்க. வியாழன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 63 துணைக்கோள்கள், மூன்றாவது ஆப்ஷனுங்க. சனி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 60 துணைக்கோள்கள், ஒன்றாவது இருக்கிற ஆப்ஷனுங்க. யுரேனஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 27 துணைக்கோள்கள், ரெண்டாவது ஆப்ஷனுங்க. கரெக்ட் ஆன்சர் பார்த்தீங்கன்னா 4, 3, 1, 2. ஆப்ஷன் இப்படி பார்க்கும்போது பி கரெக்ட் ஆன்சருங்க. அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, மது அருந்தி வாகனம் ஓட்டுவதை கண்டுபிடிக்கும் சுவாச பகுப்பாய்வு சோதனையில் பயன்படுத்தும் சேர்மம் எது? Option A K2Cr2O4O7, option B KI, option C KMnO4, option D CuSO4. Correct answer பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ K2Cr2O7, அதாங்க கரெக்ட் ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, 100% சூரிய ஆற்றலை பயன்படுத்தி உலகின் முதல் மெட்ரோவாக உருவாக முயற்சி செய்யும் ரயில் நிறுவனம் எது? ஆப்ஷன் ஏ ஜெய்ப்பூர் மெட்ரோ ரயில் நிறுவனம், ஆப்ஷன் பி குஜராத் மெட்ரோ ரயில் நிறுவனம், ஆப்ஷன் சி டெல்லி மெட்ரோ ரயில் நிறுவனம், ஆப்ஷன் டி சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனம். ஆப்ஷன் சி டெல்லி மெட்ரோ ரயில் நிறுவனம். அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, G20 கண்காணிப்பு குறிப்பின்படி 2020ஆம் ஆண்டு இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி டேஷ் ஆக இருக்கும். Option A 6.5%, option B 5.5%, option C 7.5%, option D 8.5%. Correct answer பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி 7.5%. 1951ஆம் ஆண்டு மக்கள் தொகை பெருக்க வீதம் இவ்வாறு அழைக்கப்படுகிறது. ஆப்ஷன் ஏ பெரும் பிரிவினை ஆண்டு, ஆப்ஷன் பி மக்கள் தொகை வெடிப்பு ஆண்டு, ஆப்ஷன் சி மக்கள் தொகை ஆண்டு, ஆப்ஷன் டி சிறு பிளவு ஆண்டு. ஆப்ஷன் டி சிறு பிளவு ஆண்டு, அதாங்க கரெக்ட் ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நூர் காம்ப்ளெக்ஸ் எந்த பாலைவனத்தில் அமைந்துள்ளது? ஆப்ஷன் ஏ சஹாரா பாலைவனம், ஆப்ஷன் பி தார் பாலைவனம், ஆப்ஷன் சி கல்காரி பாலைவனம், ஆப்ஷன் டி கோபி பாலைவனம். கரெக்ட் ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ சஹாரா பாலைவனம்.
அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, பின்வரும் கூற்றுகளில் எவை சரியானது? ஒன்றாவது கூற்று, 2019ஆம் ஆண்டின் உலக சுற்றுச்சூழல் தினம் கொண்டாட்டம் சீனா நடைபெற்றுள்ளது. கொண்டாட்டம் சீனாவில் நடைபெற்றது. ஆப்ஷன் 2 நீங்கள் பார்த்தீங்கன்னா அதன் மைய கருத்து காற்று மாசு. கரெக்ட் ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏ 1 2 ஆகியவை சரி, பி 1 சரி 2 தவறு, சி 1 2 ஆகியவை தவறு, டி 2 சரி 1 தவறு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கரெக்ட் ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ தாங்க, 1 2 ஆகியவை சரி. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜன் தன் திட்டத்தின் குறிக்கோள் அனைவரையும் உள்ளடக்கிய பொருளாதார முன்னேற்றம். ஆப்ஷன் பி பிராந்திய ஏற்றத்தாழ்வுகளை குறைப்பது. ஆப்ஷன் சி சமூக விலக்கல். ஆப்ஷன் டி மக்கட்தொகை கட்டுப்பாடு. ஆப்ஷன் ஏ அனைவரையும் உள்ளடக்கிய பொருளாதார முன்னேற்றம் அதாங்க கரெக்ட் ஆன்சர். பிரான்சில் உள்ள கட்சி முறை ஏ ஒற்றை கட்சி முறை, பி பல கட்சி முறை, சி இரட்டை கட்சி முறை, ஆப்ஷன் டி எதுவும் இல்லை. ஆப்ஷன் கரெக்ட் ஆன்சர் எது பார்த்தீங்கன்னா பி பல கட்சி முறை. மத்திய அரசால் தொடங்கப்பட்டுள்ள நீர் பாதுகாப்பு பரப்புரை எது? ஆப்ஷன் ஏ ஜல் பச்சாவ் அபியான், option B Jal Tarang Abhiyan, option C Jal Suraksha Abhiyan, option D Jal Shakti Abhiyan. Option D Jal Shakti Abhiyan அதாங்க கரெக்ட் ஆன்சர். மேற்கு கடற்கரையில் அமைந்துள்ள பெரிய துறைமுகம்? Option A Kandla, option B Chennai, option C Paradip, option D Kolkata. Option A Kandla. கீழ்நிலை உயிரிகளின் சில சமயங்களில் முதிர்ந்த உயிரிகள் இன செல்களை உருவாக்காமல் அவ்வுயிரிகளை இன செல்கள் போன்று செயல்பட்டு ஒன்றிணைந்து புதிய உயிரிகளை தோற்றுவிக்கும் செயல். ஆப்ஷன் ஏ வேறுபட்ட செல் சேர்க்கை, ஆப்ஷன் பி மாறுபட்ட செல் சேர்க்கை, ஆப்ஷன் சி இளம் செல் சேர்க்கை, ஆப்ஷன் டி முழு சேர்க்கை. கரெக்ட் ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி முழு சேர்க்கை. அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா பொறுத்துக சம்மந்தப்பட்ட கொஸ்டின் தாங்க. இடம் கிளர்ச்சியில் ஈடுபட்ட தலைவர்கள்? டெல்லி, மத்திய இந்தியா, லக்னோ, கான்பூர். கரெக்ட் ஆன்சர் எதுன்னு கண்டுபிடிக்கலாங்க. டெல்லி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பகதூர் ஷா 2, ஆப்ஷன் நான்காவது ஆப்ஷன் கரெக்ட் ஆன்சருங்க. மத்திய இந்தியா அப்படின்னு நீங்கள் பார்க்கும்போது ராணி லட்சுமி பாய், ஆப்ஷன் 3. லக்னோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேகம் ஹஸ்ரத் மெஹல், ஆப்ஷன் 1. கான்பூர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாந்தியா தோப்போ. கரெக்ட் ஆன்சர் பார்த்தீங்கன்னா 4 3 1 2, ஆப்ஷன் பி கரெக்ட் ஆன்சருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா முதலாவதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட நடுவண் விழிப்புணர்வு ஆணையத்தின் ஆணையர் யார்? A Sarathkumar, B V K Acharya, C Nittur Srinivasa Rao, D RP Khanna. Option C Nittur Srinivasa Rao.
நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் டேஸ் என அழைக்கப்படும். ஆப்ஷன் ஏ தமிழ்நாடு நுகர்வோர் பாதுகாப்பு கவசம், ஆப்ஷன் பி நுகர்வோரின் மகாசாசனம், ஆப்ஷன் சி உலக நுகர்வோர் கவசம், ஆப்ஷன் டி மதிப்புள்ள நுகர்வோர் கவசம். கரெக்ட் ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி நுகர்வோரின் மகசாசனம். அதாங்க கரெக்ட் ஆன்சர். இப்போ நம்ம பார்த்த கொஸ்டின் அண்ட் ஆன்சர் தாங்க இம்பார்ட்டன்ட் ஜென்ரல் ஸ்டடிக்கான TNPSC group 4 question examination வந்து கேட்கப்படுற கொஸ்டின் அண்ட் ஆன்சருங்க. இந்த மாதிரிப்பட்ட கொஸ்டின் ஜென்ரல் தமிழ் கொஸ்டின் அண்ட் மாடல் இதெல்லாம் வந்து வீடியோ வந்து நம்ம முன்னாடியே நிறைய வீடியோ விட்டுருப்போம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவில் வந்து நீங்கள் மறக்காமல் பாருங்கள். அது இல்லாமல் நீங்கள் வந்து கரெக்டாக இந்த எக்ஸாமினேஷன் வந்து படிச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த எக்ஸாமினேஷன் வந்து ஈஸியாக பாஸ் பண்ணலாங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான ஹால் டிக்கெட் எப்போ டவுன்லோட் பண்ணலாம், இந்த வேலைவாய்ப்புக்கான கட் ஆஃப் டீட்டெயில் வந்து நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் வந்து போடலாங்க.